காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 135. பல வரலாறுகளிடை தொடர்பு. ஒரு ஸ்தல புராணத்தில் இருக்கிற சம்பவத்தை சம்பந்தப்படுத்தி இன்னொன்றில் வருகிறது. இப்படி பல புராணங்களுக்கிடையே ஒரே கதையை தொடர்பு படுத்தி சொல்லியிருக்கிறது, இன்டர்கனெக்டடாக சொல்லியிருக்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்து படித்தால்தான் முழு கதையும் தெரிகிறது. இம்மாதிரி ஒரு ஸ்தல புராணத்தில் விட்ட இடத்தில் இன்னொன்று தொடங்குவதாக அநேகம் இருப்பதே ஸ்தல புராணங்கள் பொய்யில்லை என்பதற்கு ஒரு சான்றாக இருக்கிறது. ஸ்தல புராணங்களுக்குள்ளே மட்டுமில்லாமல் 18 மகா புராணங்கள், உப புராணங்கள் இவற்றில் பல அம்சங்களை கூட ஸ்தல புராணங்கள் தான் பூர்த்தி செய்கின்றன என்பதை பார்க்கும்போது இவற்றின் ஆத்தென்டிசிட்டி புரிந்து கொள்ள முடிகிறது, மேலும் உறுதியாகவும் செய்கிறது. உதாரணமாக அம்பாளும் ஈஸ்வரனும் கைலாசத்தில் சொக்கட்டான் ஆடினார்களாம். நான் தான் ஜெயித்தேன், நான் தான் ஜெயித்தேன் என்று இரண்டு பேரும் அபிப்பிராய பேதமாக சொன்னார்களாம். பல தினுசாக லோகத்துக்கு தர்மங்களை எடுத்து காட்டுவதற்காக சுவாமியும் அம்பாளும் இப்படியெல்லாம் கூத்தடிப்பார்கள். அப்படித்தான் இப்போது அவர்களுக்குள்ளே கலகம் வந்துவிட்டது. காசு வைத்து இந்த மாதிரி பந்தயம் ஆடினால் எவரும் ஒழுங்கு தப்பி போகும்படிதான் ஆகும் என்று காட்டுகிற மாதிரி சொக்கட்டான் ஆட்டத்தின் முடிவில் கலகம் வந்ததாக ஆட்டம் போடுவார்கள். தன்னுடைய உடைமையையெல்லாம் பந்தயம் வைத்து தோற்றுப்போன சுவாமிக்கு கோபம் வந்து அம்பாளை நீ லோகத்தில் போய் பசுவாக திரிந்து கொண்டிரு என்று சாபம் கொடுத்து விட்டார். அவர் பசுபதி. வெறித்து திரிந்து கொண்டிருக்கிற இந்திரியங்களான பசுக்களை அடக்கி வைக்கிற பதி அவர். அகங்காரம் பிடித்த ஜீவனுக்கு இந்த அனுகிரகத்தை பண்ண மாட்டார் என்று காட்டுவதற்காக சாக்ஷாத் பராசக்தியை போக்கிடமில்லாத பசுவாக திரிந்து கொண்டிருக்கும்படி ஆக்ஞை பண்ணிவிட்டார். மகா சக்தியாக இருக்கப்பட்ட அம்பாளும் உடனே தன் தப்பை உணர்ந்து அவருக்கு அடங்கிய பதிவிரதையாக இந்த கற்பு நெறி உலகத்துக்கு தெரிவதற்காக ஒரு சாதாரண பசுமாடாக ஆகி பூலோகத்துக்கு வந்து திரிய ஆரம்பித்து விட்டாள். கோமாதா குஹ ஜென்ம பூ என்று அம்பாளுக்கு சகசிரநாமாவில் பேர் சொல்லியிருக்கிறது. இப்படி கோமாதாவாக பூலோகத்துக்கு வந்துவிட்டாள். மகாவிஷ்ணு அவளுடைய அண்ணா அல்லவா, அந்த பாசம் அவருக்கு. மாப்பிள்ளை அவளை விரட்டிவிட்டார் என்றதும் அவர் பசுபதியாக இருந்து ரட்சிக்காவிட்டால் போகட்டும், தங்கையை நாம் ரட்சித்து பாதுகாப்பில் வைத்துக் கொள்வோம் என்று நினைத்து மகாவிஷ்ணு மாட்டு இடையனாக ஆகி தானும் அம்பாளோடு வந்துவிட்டார். இடையனாகி பூலோகத்தில் அலைய வேண்டும் என்று இவருக்கு ஒரு சாபமும் இல்லை. ஆனாலும் சகோதர வாத்சல்ய தர்மத்தை காட்டுவதற்காக தங்கையோடு கூட தாமும் வந்துவிட்டார். இந்த அனுபவத்திலே ஏற்பட்ட ருச்சியினால்தான் கிருஷ்ணாவதார காலத்திலேயும் மாடு மேய்த்து சந்தோஷப்பட்டார். கோபாலன் என்றே பெயர் வாங்கினார். கோபாலன் என்றாலும் பசுபதி என்றாலும் ஒரே அர்த்தம்தான். இந்த பெயர்களை ஆலோசித்து பார்த்தாலே சைவ வைஷ்ணவ பேதம் போய்விடும். அது இருக்கட்டும்.
அண்ணாவும் தங்கையும் இப்படி கோணாராகவும் கோவாகவும் வந்த ஊர்தான் திரு அழுந்தூர். தேரழுந்தூர் என்று சொல்வது அதுதான். கம்பருடைய ஊர் அதுவே. கம்பர் மேடு என்று இப்போதும் அங்கே இருக்கிறது. அங்கே திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணின கோயில் இருக்கிறது. பெருமாள் கோபாலமூர்த்தியாகவே கர்ப்பகிரகத்தில் பசுவோடு கூட இருக்கிறார். பசுவுக்கு சகாவாக வந்ததால் அவருக்கு கோசகன் என்று பெயர். கோசக க்ஷேத்திரம் என்றே தேரழுந்தூருக்கு பேர் இருக்கிறது. கோ சகர் என்பதை ஆமருவியப்பன் என்று தமிழில் சொல்கிறோம். ஆ என்றால் பசு. அந்த ஊரில் வேதபுரீஸ்வரர் என்ற பெயரில் சிவனுக்கும் கோயில் இருக்கிறது. ஒரு ஊர் என்று இருந்தால் ஒரு கோடியில் சிவன் கோயிலும் இன்னொரு கோடியில் பெருமாள் கோயிலும் இருக்க வேண்டும் என்பது பழைய கால சாஸ்திரப்படியான டவுன் பிளானிங். தேரழுந்தூரில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு ஆழ்வார் பாடல் இருக்கிறதென்றால் ஈஸ்வரன் கோவிலுக்கு ஞானசம்பந்தரின் தேவாரம் இருக்கிறது. ஆழ்வார்கள் பாடிய ஸ்தலங்களை மங்களாசாசனம் பெற்றவை என்பார்கள். தேவாரம் உள்ள கஷேத்திரத்தை பாடல் பெற்ற ஸ்தலம் என்பார்கள். அநேக க்ஷேத்திரங்களுக்கு இந்த இரண்டு பெருமைகளும் இருக்கின்றன. தேரழுந்தூருக்கும் இருக்கிறது. பசுவாக வந்த அம்பாளை மகாவிஷ்ணு புல்மேல் மேய விட்ட இடங்கள் தேரழுந்தூருக்கு பக்கத்திலேயே பில்லூர், அதாவது புல் என்பதை தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்கள் பில் என்றுதான் சொல்லுவார்கள், மேக்ரிமங்கலம் என்ற பெயர்களில் இருக்கின்றன. ஆன் ஆங்கூர் என்பதும் இன்னொரு பக்கத்து கிராமம், அதுவும் பசு திரிந்ததற்கு அடையாளமாக பெயர் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆண் என்றாலும் பசு என்றுதான் அர்த்தம். பசு புல் மேயும், கோனார் மேய விட்டு கூட போய் பாதுகாப்பார். அம்பாளும் மகாவிஷ்ணுவும் ஈஸ்வர ஆராதனை பண்ண வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் கோசக க்ஷேத்திரத்தில் பெருமாள் வேதபுரீஸ்வரரை பிரதிஷ்டை பண்ணினார். வேதபுரீஸ்வரர் கோயில், ஆமருவியப்பன் கோயில் இரண்டும் ஒரே மேனேஜ்மெண்டில் தான் இருக்கின்றது. வேதத்துக்கு கோ ரொம்பவும் அவசியம். யாகத்துக்கு வேண்டிய நெய், பால் முதலானவற்றை தரும் கோ யாகத்தை பண்ணி வைக்கும் பிராமணர்கள் இருவரும் வேத மதம் விளங்குவதற்கு குறிப்பாக இருக்க வேண்டும். கோ பிராமண்யோ சுபமஸ்து நித்யம் என்றும் வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் என்றும் இதனால் தான் சொல்லியிருக்கிறது. அம்பாள் கோவாக வந்த இடத்தில் அவளை அப்படி சபித்தவர் வேதபுரீஸ்வரராக வந்தார். அந்த ஊரில் சமீப காலம் வரை வேதசாஸ்திர விற்பன்னர்கள் நிறைய இருந்திருக்கிறார்கள். அழுந்தை மறையூர் என்று அவர்களை சம்பந்தர் தேவாரத்தில் திரும்ப திரும்ப போற்றியிருக்கிறார். இந்த ஊர் பெருமாளையே ஆழ்வார் ரொம்பவும் வேத சம்பந்தமுள்ளவனாக சந்தோகா பௌளியா தைத்ரியா சாமவேதியனே நெடுமாலே என்று கூப்பிடுகிறார். ஒரு நாள் மேய்ச்சலின் போது பசுவின் குழம்பு இடித்து பூமிக்குள்ளிருந்து ஒரு கல் வந்தது. பார்த்தால் சிவலிங்கமாய் இருந்தது. இப்படி பெரிய சிவ அபராதம் பண்ணிவிட்டதால் பசு மிரண்டு ஓடியது. மகாவிஷ்ணு அதை சமாதானப்படுத்தி அழைத்து வந்தார். அந்த இடத்துக்கு திருக்குழம்பியம் என்று பெயர் இருக்கிறது. இதையெல்லாம் பார்த்த மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவும் வேதனை உண்டாயிற்று. ஏதோ ஒரு விளையாட்டில் தன் சகோதரி அகங்காரப்பட்டதற்காக இத்தனை விபரீதங்கள் வந்துவிட்டதே என்று ரொம்பவும் வருத்தப்பட்டார்.
சுந்தரேஸ்வரருக்கு மீனாட்சியை மகாவிஷ்ணுதான் தாரை வார்த்து கொடுத்தார். அந்த மாதிரி இங்கேயும் தங்கையை எப்படியாவது ஈஸ்வரன் மறுபடியும் சேர்த்து கொள்ளும்படியாக பண்ண வேண்டும் என்று மகாவிஷ்ணு பிரார்த்தனையும் பூஜையும் பண்ணி கொண்டிருந்தார். ஈஸ்வரன் மனசுக்கு திருப்தி உண்டாயிற்று. மகாவிஷ்ணுவிடம், நீ இப்படியே அவளை, அதாவது பசுவாக இருக்கிற அம்பாளை மேய்த்து கொண்டே போய் காவேரியில் ஸ்நானம் பண்ணுவித்து எழுப்பு, பழைய ரூபம் வரும், அப்புறம் நானே வந்து எப்போது கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் என்பதை சொல்கிறேன் என்றார். அவர் சொன்ன பிரகாரமே கோசகர் பசுவை காவேரி ஸ்நானம் பண்ணிவித்து திரும்ப அது அங்கிருந்து போய் அடைந்த ஊரைத்தான் இப்போது திருவாவடுதுறை என்கிறோம். ஆ அடு துறைதான் அது. எந்த காவேரி துறையிலே ஆ, அதாவது பசு நீராடிக்கிட்டே போய் சேர்ந்ததோ, ஆ ஆடு என்பதில் வரும் அடுதலுக்கு கிட்டே போய் சேருதல் என்று அர்த்தம். அந்த ஊர் என்று அர்த்தம். திருமூலர் திருமந்திரம் செய்ததால் பெருமை படைத்த ஊர் இந்த திருவாவடுதுறைதான். ஊர் பெயருக்கு பொருத்தமாக திருமூலரும் செத்துப்போன ஒரு இடையனின் உடம்புக்குள்ளே பரகாய பிரவேசம் பண்ணியிருக்கிறார். அங்கே ஈஸ்வரன் வாக்குப்படியே அம்பாளுக்கு பசு ரூபம் மறைந்து ஸ்வயரூபம் வந்தது. ஈஸ்வரனும் பிரத்யட்சமானார். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் போட நினைத்தார். பக்கத்திலே குற்றாலம் என்ற ஊரில், இது திருநெல்வேலி குற்றாலம் இல்லை, அருவி விழுகிறதே அந்த ஊர் இல்லை, இது தஞ்சாவூர் ஜில்லாவில் மாயவரத்துக்கு பக்கத்தில் இருப்பது. திருத்துருத்தி என்பது இதற்கு பழைய பெயர். அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவரும் தேவாரம் பாடியுள்ள 44 க்ஷேத்திரங்களில் அது ஒன்று. அந்த ஊரிலே அம்பாளை பெண்ணாக வளர்க்க வேண்டும் என்று ஒரு ரிஷி தபஸ் பண்ணி கொண்டிருந்தார். அம்பாள் பூலோகத்துக்கு வந்ததுதான் வந்தாள். ரிஷியுடைய இஷ்டத்தை பூர்த்தி செய்வதற்காகவும் இந்த சந்தர்ப்பத்தையே யூட்டிலைஸ் பண்ணி கொண்டு விடலாமே என்று ஈஸ்வரன் நினைத்தார். இல்லாவிட்டால் அவளை மறுபடி ஒரு தடவை அல்லவா பூலோகத்துக்கு அனுப்ப வேண்டி வரும். அதனால் ஈஸ்வரன் அம்பாளிடம், நீ போய் திருத்துருத்தியில் அந்த ரிஷியின் பெண்ணாக கொஞ்ச காலம் இருந்து வா, அப்புறம் நான் வந்து கல்யாணம் பண்ணி கொள்கிறேன் என்றார். அம்பாளும் அப்படியே செய்தாள். அப்புறம் சுவாமி அங்கே பிரசன்னமானார். கோசக கஷேத்திரத்தில் வாக்கு கொடுத்தவரே இங்கே வந்தார் என்பதற்கு ஒரு உள் சான்றாக இங்கேயும் சுவாமிக்கு பேர் வேதேஸ்வரர் என்று இருக்கிறது. அந்த ரிஷியும் இந்த கல்யாணத்துக்காகவே காத்து கொண்டிருந்த மகாவிஷ்ணுவும் ஈஸ்வரனை எதிர்கொண்டு அழைத்த ஊருக்கு எதிர்கொள்பாடி என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது. கல்யாணத்துக்கு முன்னால் விரதம் என்று பண்ணுகிற ஹோமத்தை ஈஸ்வரன் பக்கத்தில் ஒரு ஊரில் செய்தார். அதனால் அதற்கு வேள்விக்குடி என்றே பெயர் உண்டாயிற்று. அப்புறம் எங்கே அவர் அம்பாளை கல்யாண பெண்ணாக பார்த்து பாலிகை தெளித்தாரோ அந்த ஊர் குறுமுளைப்பாலி என்று வழங்கி வருகிறது. அப்போது 2-3 கிராமங்களையே அடைத்து பெரிதாக கல்யாண பந்தல் போட்டார்களாம். அதற்கு நடுமத்தியமாக இருக்கிற ஊருக்கு திருமணஞ்சேரி என்றே பெயர் இருக்கிறது. அங்கேதான் சாட்சாத் பார்வதி பரமேஸ்வரர்களுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வைத்து மகாவிஷ்ணு மனம் குளிர்ந்தார்.
இப்போது நான் சொன்ன இந்த கதையில் அகம்பாவம் கூடாது, சூதாட்டம் கூடாது, பதியின் வாக்குக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும், சகோதர வாத்சல்ய பரிபாலனம் முதலான அநேக தர்மங்கள் வெளியாவதால் ஸ்தல புராணங்களை உபயோகமில்லாதவை என்று ஒதுக்குவது எவ்வளவு தப்பு என்று தெரிகிறது. அது மட்டும் இல்லை, நான் கதை சொன்னதும் இதை நினைத்து இல்லை. இந்த கதைக்குள்ளே ஒரு துண்டு துண்டாக ஒரு 7-8 ஸ்தல புராணங்கள் சேர்ந்திருக்கின்றன. ஒன்று விட்ட இடத்தில் இன்னொன்று ஆரம்பிக்கிறது. எல்லாம் சேர்ந்தால்தான் கதை பூர்ண ரூபம் பெறுகிறது. தேரெழுந்தூர், பில்லூர், ஆனாங்கூர், திருக்குழம்பியம், திருவாவடுதுறை, குற்றாலம், எதிர்கொள்பாடி, வேள்விக்குடி, திருமுளைப்பாலி, திருமணஞ்சேரி என்று இத்தனை ஊர்களை பற்றிய ஸ்தல புராணங்கள் ஒன்று சேர்ந்து ஒரே கதையை உருவாக்கியிருப்பதால் அந்த கதை நிஜம்தான் என்று ஆகிறது. அநேகமாக அந்த ஸ்தலங்களின் பேரிலேயே எவிடன்ஸ் இருக்கிறது. இதைவிட தஞ்சாவூர் ஜில்லாக்காரர்களுக்கு அதிகம் தெரிந்த ஒரு கதை கும்பகோணத்தையும் அதன் சுற்றுப்பட்ட க்ஷேத்திரங்களையும் இணைக்கிறது. பிரளயத்தின் போது பிரம்மா அடுத்த சிருஷ்டிக்கான பீஜங்களை அமிர்தத்தில் வேத சப்தங்களோடு சேர்த்து ஒரு மண் கும்பத்தில் போட்டு அதற்கு யகோக்தமாக மாவிலை தேங்காய் வைத்து பூணூல் போட்டு மேரு உச்சியில் வைத்துவிட்டார். பிரளய வெள்ளத்தில் அது மிதந்து வந்தபோது பரமேஸ்வரன் மறுபடி சிருஷ்டியை ஆரம்பித்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார். அப்போது கும்பத்தின் மேலே வைத்திருந்த தேங்காய் புயலின் ஆட்டத்திலே சரிந்து விழுந்து விட்டது. உடனே பிரளய வெள்ளத்திலிருந்து அந்த பிரதேசம் வெளியிலே வந்துவிட்டது. தேங்காய் விழுந்த இடத்திற்கு கிட்டேதான் பிற்பாடு அமிர்தம் மகாமக குளமாக பெருகிற்று. இப்போதும் அங்கே சுவாமிக்கு நாரிகேளேஸ்வரர் என்று பெயர் இருக்கிறது. நாரிகேளம் என்றால் தேங்காய். அவர் மேற்கு பார்க்க இருப்பதால் அபிமுகேஸ்வரர் என்கிறார்கள். அப்புறம் மாவிலை விழுந்தது. அந்த இடமும் பிரளயத்தை மீறி கொண்டு பூ பிரதேசமாக வெளியில் வந்தது. கும்பகோணத்திற்கு வடமேற்கே 4 மைலில் உள்ள திருப்புறம்பயம்தான் அது. பயம் என்றால் பயஸ் ஜலம், அதாவது பிரளயம். புறம் புறம்பாக இருப்பது. பிரளயத்துக்கு புறம்பாக அதை மீறி இருப்பது திருப்புறம்பயம். அப்புறம் பூணூலும் இப்படியே விழுந்தது. அது மகாமக குளத்தின் கிட்டே ஒரு இடம். அங்கே உள்ள கோயிலில் சுவாமி பெயர் சூத்திரநாதர் என்றே இருக்கிறது. சூத்திரம் என்றால் பூணூல், உபவீதம் என்றாலும் பூணூல். அதனால் உபவீதேஸ்வரர் என்றும் சொல்வதுண்டு. அங்கே கௌதம மகரிஷி பூஜை செய்ததால் கௌதமேஸ்வரர் என்றே அதிகம் வழங்குகிறது. இந்த கும்பத்துக்கு வாயை தவிர மூக்கும் இருந்தது. கிண்டி, கமண்டலு முதலியவற்றுக்கு இருப்பது போல நான் வைத்து கொண்டிருக்கிற கட்டத்துக்கு கூட மேல் பக்கம் வாய் இருப்பதோடு பக்கவாட்டில் மூக்கும் இருக்கிறதல்லவா? கடம் அல்லது குடத்தை உள்ளே நிரப்புவதற்கு வாய் வழியாக ஜலம் விட வேண்டும். அதிலிருந்து ஜலத்தை வெளியில் விட வேண்டுமானால் மூக்கு வழியாகத்தான் விட வேண்டும். இம்மாதிரி சாஸ்திரோக்தமான குடமாகவே அந்த அமிர்த கடமும் இருந்திருக்கிறது. பரமேஸ்வரன் பார்த்தார். கும்பம் தானாக கவிழ்ந்து சிருஷ்டி பீஜமும் அமிர்தமும் வெளியில் வராததால் தாம் பாணத்தினால் அடித்து கும்பத்தை உடைத்து அவற்றை வெளிப்படுத்தி விடுவது என்று தீர்மானம் பண்ணினார். உடனே பாணத்தையும் போட்டார். பாணபுரி என்ற பாணத்துறையான அந்த இடத்தைத்தான் இப்போது வாணாத்துறை என்கிறார்கள். அங்கே சுவாமிக்கு பேர் பாணபுரீஸ்வரர். குடத்தின் வாய் சிதறி விழுந்த இடம் குடவாயில், அதாவது குடவாசல் என்று பெயர் பெற்றது. ஆனால் சாஸ்திரோக்தமாக மூக்கு வழியாக அமிர்தம் வெளிவர வேண்டும் என்று சுவாமி நினைத்ததால் மூக்கு உடைந்து அமிர்தம் வெளிவந்த க்ஷேத்திரமே மற்ற க்ஷேத்திரங்களை விட பெருமை உடையதான கும்பகோணம் ஆயிற்று. கோணம் என்றால் மூக்கு. கும்பத்தின் கோணம் விழுந்த இடம் கும்பகோணம். குடமூக்கு என்பதே அதற்கு தேவாரத்தில் உள்ள பெயர். அங்கே லிங்கமாக அந்த மண் கலயமே வைக்கப்பட்டுவிட்டது. இப்போதும் அப்படித்தான் இருக்கிறது. கவசம் போட்டுத்தான் அதற்கு அபிஷேகம் நடக்கிறது. கும்பேஸ்வரர் என்று பெயர். அமிர்தம் விழுந்த இடம்தான் மகாமக குளம். இது அமிர்தம் வெளிவந்த க்ஷேத்திரம் என்பதற்கு பொருத்தமாக இங்கே உள்ள சார்ங்கபாணி பெருமாளை ஆரா அமுதன் என்றே ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள். வைஷ்ணவர்கள் கும்பகோணத்தை குடந்தை என்பார்கள். இப்படி பல க்ஷேத்திரங்கள் இன்டர் கனெக்டடாக இருந்து கொண்டு ஸ்தல புராணங்கள் நிஜம்தான் என்று உறுதிப்படுத்துகின்றன. திருவழுந்தூர், கும்பகோணம் குறித்த பல க்ஷேத்திரங்கள் ஒன்றுக்கொன்று கிட்ட கிட்ட இருப்பவை. இவை ஒரு 4-5 மைல் ரேடியஸுக்குள் அகப்பட்டுவிடும். இதைவிட விஸ்தாரமான ஸ்கேலில் தூர தூர இருக்கிற க்ஷேத்திரங்களின் பரஸ்பர சம்பந்தத்தை சொன்னால் ஸ்தல புராணங்கள் கட்டுக்கதை இல்லை என்று இன்னும் திடமாக தெரியும். சொல்கிறேன். ராமேஸ்வரம், வேதாரண்யம், பட்டீஸ்வரம் என்ற 3 க்ஷேத்திரங்கள் மேலே சொன்னவை மாதிரி கிட்டே கிட்டே இருப்பவை அல்ல. ராமேஸ்வரம் ராமநாதபுரம் ஜில்லாவில் தெற்கு சமுத்திர கோடியில் இருக்கிறது. வேதாரண்யம் தஞ்சாவூர் ஜில்லாவில் ஒரு கோடியில் சமுத்திரக்கரையில் திருத்துறைப்பூண்டி தாலுகாவில் இருக்கிறது. அதே ஜில்லாவில் ஆனால் அதற்கு ரொம்பவும் தள்ளி கும்பகோணத்துக்கு பக்கத்தில் பட்டீஸ்வரம் இருக்கிறது. இப்படி ஒன்றுக்கொன்று தூரத்தில் உள்ள ஸ்தலங்களில் ஒரே வரலாறு சரடு மாதிரி இழையோடுகிறது என்றால் அதை பொய் என்று சொல்ல முடியாது தானே. இந்த 3 ஊர்களிலும் ஈஸ்வரன் கோவிலில் ராமலிங்கம் என்ற பெயரில் லிங்கம் இருக்கிறது. மூன்றும் மகா க்ஷேத்திரங்கள். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் சம்பந்தம் உள்ள க்ஷேத்திரங்கள் என்ற மகிமை அவற்றுக்கு இருக்கின்றன. அதோடு கூட இந்த 3 இடங்களிலும் நாராயண அவதாரமான ஸ்ரீராமன் லிங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார் என்பதால் சைவ வைஷ்ணவ ஒற்றுமைக்கும் இவை பலம் கொடுப்பதாக இருக்கின்றன. இதல்லாமல் மற்ற விசேஷங்களும் கொண்ட க்ஷேத்திரங்களாக இவை இருக்கின்றன. பாரத தேசத்தின் 4 கோடிகளில் உள்ள 4 முக்கிய க்ஷேத்திரங்களான சார்தாம் எனப்படும் சதுர்தாமங்களில் ராமேஸ்வரம் தான் தட்சிணத்துக்குரிய பெரிய க்ஷேத்திரமாக இருக்கிறது. வடக்கே பத்ரிநாதம், மேற்கே சோமநாதம், கிழக்கே ஜெகநாதம், தெற்கே ராமநாதம் என்பவையே சார்தாம்.
வேதாரண்யம் சுதந்திர போராட்டத்தின் போது உப்பு சத்தியாகிரகம் நடந்த ஊர். திருமறைக்காடு என்பதாக மூவர் தேவாரமும் பெற்ற ஸ்தலமாக அது இருக்கிறது. இங்கே வேதங்கள் ஈஸ்வரனை பூஜித்து திருக்காப்பு செய்த கதவை திறக்கும்படியாக அப்பர் சுவாமிகள் பதிகம் பாடினார். திருஞான சம்பந்தர் பாடல் பாடி மறுபடி மூடும்படி செய்தார். பட்டீஸ்வரம் என்பது காமதேனுவின் 4 பெண்களில் ஒன்றான பட்டி பூஜித்த க்ஷேத்திரம். மேலே திரு ஆவடுதுறையில் சொன்னது போல பசு பூஜித்த க்ஷேத்திரங்கள் அநேகம் உள்ளன. திரு ஆமாத்தூர் என்று பண்ருட்டி அருகே அப்பரோடு சம்பந்தம் உள்ள ஸ்தலம் இருக்கிறது. அங்கேயும் பசு பூஜித்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஊர் பட்டீஸ்வரம். ஞானசம்பந்தமூர்த்தி குழந்தை நல்ல வெயிலில் ஈஸ்வர நாமாவை சொல்லிக்கொண்டு ஆடி பாடிக்கொண்டு வருவதை பார்த்து ஈஸ்வரனே மனமுருகி பூதங்களை கொண்டு சுப்பிரமணிய அவதாரமான அந்த பிள்ளைக்கு ஊர் பூராவும் முத்துப்பந்தல் போட்டு வெயில் தெரியாமல் வரவழைத்து கொண்டே கஷேத்திரம் பட்டீஸ்வரம். 400-450 வருஷங்களுக்கு முன்னால் தஞ்சாவூரிலிருந்து ஆண்டு வந்த நாயக்க ராஜாக்களுக்கு மந்திரியாக இருந்த மகான் கோவிந்த தீட்சிதருக்கு இந்த ஊரில் ஒரு தனியான வசீகரம் இருந்தது. இந்த கோயிலுக்கு அவர் விசேஷமாக திருப்பணிகள் செய்திருக்கிறார். அம்பாள் சந்நிதியில் அவருக்கும் அவருடைய பத்தினிக்கும் பிம்பங்கள் இருக்கின்றன. ராமலிங்க சம்பந்தத்துக்காக இந்த 3 க்ஷேத்திரங்களை பற்றி சொல்ல வந்தேன். அகஸ்தியர் திருக்கல்யாண காட்சி கண்ட இடம் என்று ஒரே சம்பவத்தையே பல க்ஷேத்திரங்களில் சொல்வது மாதிரி இல்லை. இந்த 3 ஸ்தலங்களில் உள்ள ராமலிங்க பிரதிஷ்டை ஒவ்வொரு பிரதிஷ்டைக்கும் வெவ்வேறு காரணம் இருக்கிறது. ராவணனை கொன்றதால் ராமருக்கு 3 தோஷங்கள் ஏற்பட்டன. முதலாவது, ராவணன் விச்ரவஸ் என்ற மகரிஷியின் பிள்ளையானதால் பிராமணன் என்பது. அவனை சம்ஹாரம் செய்ததால் ராமருக்கு பிரம்மஹத்தி தோஷம் உண்டாயிற்று. சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி இந்த தோஷத்தை அவர் போக்கிக் கொண்ட இடம்தான் ராமேஸ்வரம். இப்போது ராம ராவண யுத்தத்தை ஆரிய திராவிட சண்டை என்று சில பேர் சொல்வது அடியோடு தப்பு என்பதற்கு இதைவிட வேறு ப்ரூஃப் வேண்டாம். ராமாயணத்தை பொய் என்று தள்ளினால் ராம ராவண யுத்தத்தையும் அடியோடு தள்ளத்தான் வேண்டும். இந்த யுத்தத்திற்கு மட்டும் ஹிஸ்டாரிக்கல் பேசிஸ் இருக்கிறது என்று சொல்லக்கூடாது. ராமாயணம் நிஜம் என்று ஒப்புக்கொண்டால் அதிலே ராவணனை பற்றி திரும்ப திரும்ப ரிஷிபுத்திரன், வேதாத்தியனம் பண்ணினவன், சாமகானம் செய்தே பரமேஸ்வரனை திருப்திப்படுத்தி கைலாசத்துக்கு அடியிலிருந்து மீண்டவன் என்றெல்லாம் சொல்லியிருப்பதையும் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். எங்களுக்கு பிடித்ததை மட்டும் ஒப்புக்கொள்வோம், பாக்கியெல்லாம் கட்டுக்கதை என்றால் அது முறையான வாதத்தில் சேராது. ராமாயண புஸ்தகத்தில் எழுதி வைத்தது இருக்கட்டும், பிரத்யட்சமாக தெரிகிற மாதிரி இந்த லோகத்திலேயே மிகப்பெரிய பிரகாரங்களோடு ராமேஸ்வரத்தில் கோயில் இருக்கிறது. சரித்திரக்காரர்களே ஒப்புக்கொள்கிறபடி ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அங்கே ராமர் பிரம்மஹத்தி தோஷம் நீங்குவதற்காக பிரதிஷ்டை செய்த லிங்கம் என்று ராமநாத சுவாமியை சொல்லி தேசம் பூராவும் வழிபட்டு வந்திருக்கிறது. இதனால் ராவணன் பிராமணன் என்ற நம்பிக்கைக்கு மாறாக தமிழ்நாட்டில் பூர்வீகர்கள் நினைத்ததே இல்லை என்று தெரிகிறது.
ராவணன் பிராமணன் என்பது மட்டுமில்லை, அவன் மகாவீரன், லோகங்களெல்லாம் கிடுகிடுவென்று நடுங்கும்படியாக பண்ணினவன். கார்த்தவீரியார்ஜுனனையும் வாலியையும் தவிர தான் சண்டை போட்ட அத்தனை பேரையும் ஜெயித்தவன். இப்படிப்பட்டவனை கொன்றதால் வீரஹத்தி தோஷமும் ஸ்ரீராமனுக்கு உண்டாயிற்று. இந்த தோஷத்துக்கு பிராயச்சித்தமாகத்தான் ராமர் வேதாரண்யத்தில் ராமலிங்க பிரதிஷ்டை செய்தார். பிராமணன் வீரன் என்பது தவிர ராவணனுக்கென்று வேறு பெருமைகளும் உண்டு. அவன் நல்ல சிவபக்தன், வீணை வாசித்து பாடுவதில் நிபுணன். இம்மாதிரி நல்ல அம்சங்களை சாயை என்பார்கள். சாயை என்றால் ஒளி, நிழல் என்று இரண்டு அர்த்தமும் உண்டு. மரகத சாயே என்று மீனாட்சியை சொல்கிற போது மரகதம் போன்ற ஒளி உடையவளே என்று அர்த்தம். ஒளி என்பது பெருமை வாய்ந்த குணங்களையெல்லாம் குறிப்பிடும். சாயை, அதாவது பெருமை உடைய ராவணனை வதம் செய்ததால் ராமருக்கு சாயாஹத்தி என்ற மூன்றாவது தோஷம் உண்டாயிற்று. இது தீருவதற்காகத்தான் அவர் பட்டீஸ்வரத்தில் ராமலிங்க பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணினார். சாஸ்திரப்படி பார்த்தால் ராவணனை சம்ஹரித்த மனுஷருக்கு பிரம்மஹத்தி, வீரஹத்தி, சாயாஹத்தி என்ற மூன்று தோஷங்கள் ஏற்பட்டுத்தான் இருக்க வேண்டும். பதித்த பாவனனான ராமச்சந்திரமூர்த்திக்கு வாஸ்தவத்தில் தோஷமே ஏற்பட முடியாதுதான். எவன் பெயரை ஸ்மரித்தாலே சமஸ்த மகா பாபங்களும் ஓடி போகுமோ அப்படிப்பட்ட தாரக நாமனான ராமன் தனக்கே பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ள வேண்டியதே இல்லைதான். ஆனாலும் அவர் இந்த பூலோகத்தில் ஐடியல் மனுஷராக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றுதான் நரவேஷம் போட்டுக்கொண்டு வந்திருந்தார். ஒவ்வொரு சின்ன காரியத்துக்கும் கூட சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கிறது என்று பார்த்து பார்த்தே அந்த பிரகாரம் பண்ணினார். சாஸ்திர தர்மங்களை துளி கூட வலு இல்லாமல் பண்ணி காட்டுவதில் ராமரை மிஞ்சி இன்னொருத்தர் கிடையாது. ராமாயணத்தில் எங்கே பார்த்தாலும் இந்த குண அதிசயத்தை பார்க்கிறோம். தம்மை சாதாரண மனுஷராகவே வைத்துக்கொண்டு மனுஷர்களுக்கு சாஸ்திரத்தில் என்னென்ன தர்மங்கள், விதிகள், பிராயச்சித்தங்கள் சொல்லி இருக்கின்றனவோ அவற்றையெல்லாம் விடாமல் செய்தார். ஆகவே ஒவ்வொரு அல்ப காரியத்துக்கும் கூட சாஸ்திரத்தை பார்த்து அதன்படி பண்ணின ராமன் இந்த மூன்று பெரிய தோஷங்களுக்கு மட்டும் பிராயச்சித்தம் பண்ணிக்கொள்ளாமல் இருந்திருப்பாரா? அப்படி சொல்வது கொஞ்சம் கூட பொருத்தமில்லை. அதனால் வால்மீகி ராமாயணத்தில் இது என்னவோ விட்டு போய்விட்டது என்றுதான் ஆகிறது. இதிலே விட்டு போன குறையைத்தான் ராமேஸ்வரம், வேதாரண்யம், பட்டீஸ்வரம் ஆகிய ஊர்களுக்கான ஸ்தல புராணங்கள் பூர்த்தி செய்கின்றன. இது ராமாயணத்தில் இல்லை, அதனால் ஏதோ அத்தை பாட்டி கதை என்று நினைப்பது தப்பு. ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியின் குணத்தை நன்றாக ஆழ்ந்து அனுபவித்து பார்த்தால் அவர் இந்த மூன்று பிராயச்சித்தங்களை பண்ணி கொண்டுதான் இருப்பார். அப்படி பண்ணினால்தான் அவர் ராமர். ஆகையால் ஏதோ காரணத்தால் ராமாயணத்தில் விட்டு போன இந்த விஷயத்தை சொல்கிற ஸ்தல புராணங்கள் தான் அவருடைய மனோபாவத்துக்கும் சரித்திரத்துக்கும், அதாவது கான்டாக்ட், அவருடைய குணத்திற்கும் பூர்த்தியை தருகின்றன என்ற தெளிவு உண்டாகிறது.
லோகத்தையெல்லாம் ஹிம்சித்து வந்தவனும் ஜெகன்மாதாவான சீதையையே கெட்ட எண்ணத்தோடு மாறுவேஷத்தில் வந்து நீச்சமாக திருடிக் கொண்டு போனவனுமான ஒருத்தனை சம்ஹாரம் பண்ணி அதனால் சமஸ்த ஜீவராசிகளும் சந்தோஷமடைந்து அவரை கொண்டாடும் சமயத்தில் அப்படிப்பட்ட சத்ருவிடத்தில் இருந்த மூன்று பெருமைகளை நினைத்து அவனை கொன்றதற்காக தம்மீதே மூன்று தோஷங்களை சுமத்தி கொண்டு பிராயச்சித்தம் பண்ணி கொண்டதாக ஸ்ரீராமனை சொல்வதுதான் அவருடைய உத்தம ஸ்வபாவத்தையே ஒரு தூக்கு தூக்கி பிரகாசிக்க பண்ணுவதாக இருக்கிறது. லிங்க பிரதிஷ்டை பண்ணினது ஹரிஹர அபேதத்துக்கு ஒத்தாசை செய்கிறது. இந்த மூன்று ஸ்தல புராணங்களுக்குள் ஒன்றுக்கொன்று முரண்பாடு, ஒன்றில் சொன்னதையே இன்னொன்றில் திருப்பிச் சொல்வது என்பதெல்லாம் இல்லை. ராமேஸ்வர புராணத்தில் பிரம்மஹத்தி நீங்கினதை மட்டுமே சொல்லியிருக்கிறது. மற்ற இரண்டு தோஷங்கள் அங்கே போனதாக சொல்லவில்லை. அங்கே இருந்து அப்படியே சமுத்திரக்கரை ஓரமாகவே வடக்காக போயிருப்பார் போலிருக்கிறது. அங்கே வேதாரண்யத்தில் வீரஹத்தி போக லிங்க பிரதிஷ்டை செய்திருக்கிறார். வேதாரண்ய ஸ்தல புராணத்திலும் வீரஹத்தி மட்டும் நிவர்த்தியானதைத்தான் சொல்லியிருக்கிறது. இங்கேயும் பிரம்மஹத்தி போனதாக சொல்லியிருந்தால் தப்பு எனலாம். அப்படி இல்லை. அப்புறம் உள்நாட்டு பக்கமாக போய் பட்டீஸ்வரத்தில் மூன்றாவது ராமலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து சாயாஹத்தியை நிவர்த்தி செய்து கொண்டிருக்க வேண்டும். பட்டீஸ்வரம் ஸ்தல புராணத்திலும் இந்த ஒரு தோஷத்தை தான் சொல்லியிருக்கிறது. அதாவது இந்த மூன்று க்ஷேத்திரங்களில் ஒவ்வொன்றிலும் ஒரு தோஷத்தையே, அதுவும் மற்றதில் விட்டுப்போன ஒன்றையே சொல்லி அதற்கு கான்கிரீட் எவிடன்ஸாக ஒவ்வொரு கோவிலிலும் ராமலிங்கம் என்று பெயருள்ள ஒரு லிங்கத்தை காட்டியிருக்கிறது. ஒரே நிஜமான கதையின் இழைதான் மூன்று ஸ்தல புராணங்கள் வழியாகவும் போய் பூர்த்தியாகிறது. இந்த மூன்றும் ஒன்றுக்கொன்று சுமார் 100-150 மைல் தள்ளியுள்ள ஊர்கள். ரயிலும் பிளேனும் இல்லாத காலத்தில் அது 1000-1500 மைலுக்கு சமானம். ஆகவே இவ்வளவு தள்ளி உள்ள ஊர்களுக்கிடையே ஒரே கதையின் விவரங்கள் பொருத்தமாக அமைந்திருக்கின்றன என்றால் ஸ்தல புராணங்கள் நிஜம்தான் என்றுதானே ஏற்படுகிறது. நவீன ஆராய்ச்சிக்காரர்கள் சாஸ்திரஜர்கள் இருவருக்குமே விசித்திரமாக தோன்றினாலும் சரி, என் அபிப்பிராயம் ஒன்றை சொல்கிறேன். வால்மீகி ராமாயணத்தை அத்தாரிட்டியாக எடுத்துக்கொள்கிற அளவுக்கு ஸ்தல புராணங்களை எடுத்துக்கொள்ள முடியாது என்று பொதுவாக ஒரு அபிப்பிராயம் வந்துவிட்டாலும் வால்மீகி ராமாயணம் மற்றும் பாரதம் தற்போது ஆத்தென்டிக் என்று நினைக்கப்படுகிற விஷ்ணு புராணம், பாகவதம் முதலியவற்றை விட கூட ஸ்தல புராணங்கள் தான் நிஜத்தை சொல்வதில் பெரிய அத்தாரிட்டி என்று நான் இம்மாதிரி அநேக திருஷ்டாந்தங்களிலிருந்து முடிவுக்கு வந்திருக்கிறேன். முதலில் தஞ்சாவூர் ஜில்லாவில் கும்பகோணத்திலும் மாயவரம் தாலுகாவுக்குள்ளே திருவழுந்தூரை சுற்றியுள்ள 7-8 ஸ்தலங்களிலும் புராணத்து டீட்டெயில்ஸ், அதாவது டேலி ஆவதை சொன்னேன். அப்புறம் ராமநாதபுரம், தஞ்சாவூர் 2 ஜில்லாக்களிலும் உள்ள 3 க்ஷேத்திர சமாச்சாரங்கள் ஒத்து வருவதாக சொன்னேன். இப்போது இன்னும் பெரியதாக ஆல் இண்டியா ஸ்கேலில் ஒன்று சொல்கிறேன். காவேரி புராணத்தில் 2 விதமான பாடங்கள் உண்டு. அதிலே ஒன்று ஸ்ரீரங்கத்தில் உள்ள காவேரி துறையான அம்மா மண்டபத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. துலா மாசம் எனப்படும் ஐப்பசியில் காவேரி ஸ்நானம் மகா விசேஷமாகும் என்று இதில் சொல்லியிருக்கிறது. இதிலே முக்கியமான கதாபாத்திரம் தர்மவர்மா என்ற சோழராஜா.
இவன் நிசுளபுரியிலிருந்து கொண்டு ஆட்சி செய்தான் என்று சொல்லியிருக்கிறது. நிசுளம், நிசோளம், சோளம், சோழி என்ற சம்ஸ்கிருத வார்த்தைகளுக்கு உடம்போடு போட்டுக்கொள்கிற உரை மாதிரியான உடுப்பு என்று அர்த்தம். உறையூர் எனப்படுவதே சம்ஸ்கிருதத்தில் நிகழபுரியாக இருக்கிறது. இதை தலைநகரமாக கொண்ட ராஜ்யத்துக்கும் சோழ தேசம், சோழ தேசம் என்றே பெயராக இருக்கிறது. சோழ பயிருக்கு என்ன விசேஷம்? சோழ கொண்டை என்று நன்றாக உரை தைத்து போட்டுக்கொண்ட மாதிரி இந்த தானியம் ஒன்றுதான் தானிய மணிகளை சுற்றி சோழி போட்டுக்கொண்டு வளர்கிறது. சோழி போட்டுக்கொண்டிருக்கிற தானியம் சோளம். இந்த மொழி ஆராய்ச்சி இருக்கட்டும். காவேரி புராணத்தில் இன்னொரு பாடத்தில் மாயவரத்தில் இருக்கப்பட்ட காவேரி துறையான துலா கட்டத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது. இப்போது அதை லாகடம் லாகடம் என்று ஜனங்கள் சொல்கிறார்கள். இது துலா கட்டம் என்பதன் திரிபுதான். துலா ஸ்நானத்துக்கு வரும் யாத்ரீகர்களுக்கு வசதியாக கட்டப்பட்ட படித்துறைதான் துலா கட்டம். மாயவரத்திலும் இன்னும் 6-7 காவேரி கரை கஷேத்திரங்களிலும் துலா கட்டங்கள் இருக்கின்றன. இவை அத்தனையும் அச்சடித்ததை போல் ஒரே பிளானில் கட்டப்பட்டிருக்கின்றன. துலா ஸ்நான மகிமையை சொல்கிற இடத்தில் காவேரி புராணத்தில் ஒரு பாடத்தின்படி ஸ்ரீரங்கத்துக்கும் தர்மவர்மாவுக்கும் முக்கியத்துவம் தந்திருக்கிறதென்றால், இன்னொரு பாடத்தில் மாயவரத்துக்கும் அங்கே துலா ஸ்நானம் செய்து மோட்சமடைந்த ஒரு பிராமண தம்பதிக்கும் முக்கியத்துவம் தந்திருக்கிறது. நாத சர்மா என்று அந்த பிராமணனுக்கு பேர். அவருடைய பத்னி அனவத்யை. விதிவத்தாக துலா மாசம் தினந்தோறும் இவர்கள் மாயவரத்தில் காவேரி ஸ்நானம் செய்தே மோட்சமடைந்தார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இவர்கள் பல இடங்களுக்கு கஷேத்ராடனம் பண்ணினதாக சொல்லுமிடத்தில் கேதாரத்துக்கு போனார்கள், காசிக்கு போனார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இது இங்கே மாயவரத்தில் மட்டுமே தெரிந்த கதை. காசி இங்கே இருந்து 1000 மைலுக்கு அப்பால் இருக்கிறது. காசியில் கங்கையில் இருக்கிற பல கட்டங்களில் காட் என்று அங்கே சொல்வார்கள். கேதார் காட் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கேதார் காட்டில் அதை குறித்த ஸ்தல புராணம் சொல்லப்படுகிறது. அதிலே நாதசர்மா அனவத்யை என்ற பிராமண தம்பதி ஸ்நானம் செய்த இடம் அது என்று வருகிறது. நாதசர்மா கதை நம்மூர்காரர்களுக்கே அதிகமாக தெரியாது. ராமர், கிருஷ்ணர், ஹரிச்சந்திரன், நளன் முதலியவர்களைப் போல தேசம் முழுவதும் தெரிந்தவர் இல்லை அவர். அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி இங்கே மாயவரத்தில் சொல்கிற புராண கதையும் 1000 மைல் தாண்டி காசியில் சொல்வதும் டேலியாகிறது என்பதை பார்க்கும்போது ஆச்சரியமாய் இருக்கிறது. ஸ்தல புராணங்களை நம்புவதற்கில்லை என்று சொல்லுவது எவ்வளவு தப்பு என்பதற்கு திருஷ்டாந்தமாகத்தான் இதை சொன்னேன். காசிக்கும் காஞ்சிக்கும் நடுவே 1000 மைலுக்கு மேல் இருக்கிறது. காசியில் அன்னபூரணி விசேஷம். காஞ்சிபுரத்திலும் ஜெகன்மாதா 32 தர்மங்களை பண்ணும்போது அன்னதானம் பண்ணியிருக்கிறாள். காமாட்சி ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தின் நுழைவாசலுக்கு நேரே அன்னபூர்ணேஸ்வரிக்கு சந்நிதி இருக்கிறது. அதன் விமானத்தில் தட்சிண தேசத்தில் வேறே எங்கேயும் இல்லாத விதத்தில் 6 சிகரங்கள் இருக்கின்றன.
ஏன் இப்படி இருக்கிறது என்பதற்கு பதில் காசியில் கிடைக்கிறது. காசியில் அன்னபூர்ணி விமானத்தில் இதே மாதிரி 6 சிகரங்கள் இருக்கின்றன. அதன் அச்சாகத்தான் இங்கே 1000 மைல் தாண்டி காஞ்சியிலும் இப்படி இருக்கிறது. சின்ன விஷயங்களில் கூட இவ்விதம் தேசத்தின் வெவ்வேறு கோடிகளில் உள்ள ஸ்தலங்களில் ஒற்றுமை இருப்பதால் க்ஷேத்திர ஐதீகங்களை லேசாக தள்ளிவிடுவதற்கில்லை என்று தெரிகிறது.